வாணர் அல்லது தானவ அரச குலம் என்பது 5000 வருடத்திற்கு மேல் ஆட்சி செய்த பெருமைக்குரிய அரசகுடியாகும். சேரர், சோழர், அதியமான், தொண்டைமான் அரசர்கள் புகழ்பெற்ற இந்த வாணர் அல்லது தானவர் எனும் குடியிலிருந்து தோன்றியவர்களாவர். இவ்வளவு புகழ்பெற்ற வாண அரசர்கள் இன்றைய அகமுடையார் சாதியை சேர்ந்தவர்கள் என்பதற்கு பழமையான கல்வெட்டுக்கள், இலக்கியங்கள், செப்பேடுகள், குலதெய்வ வழிபாடு, கலாச்சாரம் போன்ற பல்தரப்பட்ட சான்றுகள் உள்ளன. இச்சிறு காணொளியில் புகழ்பெற்ற வாண அரசர்கள் இன்றைய அகமுடையார் சாதியை சேர்ந்தவர்கள் என்பதை சில நேரடி கல்வெட்டு சான்றுகள் மூலம் விளக்குவோம். இன்றைய வேலூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்துள்ள பகுதியில் கிடைத்த கிபி 8ஆம் நூற்றாண்டு காலத்திய நடுகல் செய்தியில் படுவூர் கோட்டத்து அடையாறு நாடு பகுதியை ஆட்சி செய்த விசயாதித்தன் எனும் வாணர் குலத்தை சேர்ந்த அரசர் முருங்கை எனும் ஊருக்கு படையெடுத்து வந்துள்ளார். இதில் குறிப்பிட்ட விசயாயதித்தன் எனும் இந்த வாண அரசர் இன்றைய அகமுடையார் சாதியின் முந்தைய பெயரான அகம்படிகள் என்ற சாதி பெயருடன் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளார். ஆகவே வாண அரசர்கள் அகமுடையார் சாதியினர் என்பது தெளிவு. அதே நேரம் குறிப்பிட்ட இந்த படுவூர் பற்றி நமது முந்தைய காணொளிகளில் நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். ஆம், படுவூர் என்பது 2000 வருடங்களாக அகமுடையார் சாதியினரால் ஆளப்பட்ட பகுதியாகும். கிபி 14ஆம் நூற்றாண்டில் கூட படுவூர் பகுதி அகமுடையார் சமுதாயத்தினரின் ஆட்சி பகுதியாக இருந்துள்ளது. படுவூர் அகமுடையார்கள் புதிதாக வந்த விஜயநகர ஆட்சியாளர்களின் மேலாண்மையை ஏற்காமல் அவர்களை புறக்கணித்ததையும் அதற்காக அகமுடையார்களின் நிலங்கள் மற்றும் உரிமைகள் விஜயநகர அரசரால் பறிக்கப்பட்டதையும் கிபி 14ஆம் நூற்றாண்டு காலத்திய படுவூர் கல்வெட்டு எடுத்துக்காட்டுகிறது. சரி, இப்போது அடுத்த கல்வெட்டினை காண்போம். கியோபி 13ஆம் நூற்றாண்டில் பெரியான் உய்ய வந்தான் விக்ரம சிங்கதேவன் எனும் மாவலி வழிவந்த வாணதராய அரசர் ஒருவர் உசிலம்பட்டி அருகே உள்ள ஆனையூரில் மடை ஒன்றை செய்தளித்துள்ளார். இக்கல்வெட்டில் இந்த அரசர் இன்றைய அகமுடையார் சாதியின் முந்தைய சாதி பெயரான அகம்படி எனும் பெயரில் குறிப்பிடப்பட்டுள்ளார். மூன்றாவது கல்வெட்டு பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் திருவாலீஸ்வரம் உடையார் கோவிலில் கிடைத்த கிபி 13ஆம் நூற்றாண்டு காலத்திய சோழர் கல்வெட்டில் கோவன் தெற்றி என்பவர் கோயிலுக்கு நந்தவனம் மற்றும் திருவீதி உலாவர பாதைகளையும் ஏற்படுத்திய செய்தி பதிவாகியுள்ளது. இக்கல்வெட்டில் இவர் பொன் பரப்பினான் எனும் அடைமொழி கொண்டு அழைக்கப்படுவதால் இவர் ஆரகலூர் பகுதியை ஆட்சி செய்த வாணர்குல அரச மரபினர் என்பது தெளிவு. சோழர்களின் படைத்தளபதியாக விளங்கிய இவர் சோழர்களின் சார்பாக பாண்டிய நாட்டை மீனவன் எனும் அடைமொழியோடு ஆட்சி செய்துள்ளார். கல்வெட்டில் இவர் இன்றைய அகமுடையார் சாதியின் முந்தைய பெயரான அகம்படியார் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதால் இந்த வாணர் அரச குலத்தவர் அகமுடையார் சாதியை சேர்ந்தவர் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு பல்வேறு நேரடி கல்வெட்டுக்கள் மூலமாக வாணர்குல அரசர்கள் இன்றைய அகமுடையார் சமுதாயத்தினர் என்பது தெளிவாகின்றது. இதற்கு மேலும் பல்வேறு சான்றுகள் உள்ளன. அவற்றை வரும் காலங்களில் வெளியிடப்படும் புதிய காணொளிகளில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். குரூப்களில் இக்காணொளியை பகிர்ந்து அனைவருக்கும் கொண்டு செல்வோம்.